தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று யாக்கோபும் லாபானும் உடன்படிக்கை பண்ணி மிஸ்பா என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை தேவதூதர்கள் சந்தித்தபோது இது தேவனுடைய சேனை என்று சொல்லி மக்னாயிம் என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை இரண்டு பரிவாரங்களோடு திரும்ப வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாவின் கைக்கு யாக்கோபை தப்புவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போகவிடேன் என்று யாக்கோபு போராடிய போது இஸ்ரவேல் என்று பெயர் மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனோடும் மனிதரோடும் போராடி யாக்கோபை மேற்கொள்ள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று அவ்விடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாவும் யாக்கோபும் சந்தித்தபோது கட்டி பிடித்து அழுது ஒருவரை ஒருவர் பாசத்தை வெளிப்பட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு எமோரியரின் புத்திரர் கையில் நிலம் வாங்கி பலிபீடம் கட்டி ஏல் எல்லோகே என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் பெத்தேலில் மீண்டும் தரிசனமாகி இஸ்ரவேல் என்று பெயரிட்டார், உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, யாக்கோபை நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்தில் உண்டாகும் என்று ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்கள் யாக்கோபின் சந்ததியில் பிறப்பார்கள் என்று ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கும் கொடுப்பேன் என்று யாக்கோபை ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் யாக்கோபோடே பேசின ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு 180 வருடம் வாழ்ந்து பின் மறைந்தபோது ஏசாவும் யாக்கோபும் இணைந்து அடக்கம் பண்ண வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏசா யாக்கோபின் மந்தைகள் நிமித்தம் அவர்கள் தங்கியிருந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாததாய் இருந்தது. அவ்வளவு மிகுதியாய் அவர்களை ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை கானான் தேசத்திலே குடியிருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் யோசேப்பை விசேஷமாய் நேசித்து பலவர்ண அங்கியை செய்ய வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்புக்கு சொப்பனத்திலே பின் நடப்பதை முன்னமே அறிவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பை அவன் சகோதரர்கள் மீதியானியர்கள் கையில் விற்று எகிப்திற்கு கொண்டு போக வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். போத்திபார் யோசேப்பை விலைக்கு வாங்கும்படி வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் யோசேப்போடு இருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு காரிய சித்தியுள்ளவனாய் இருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்களோடு இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை யோசேப்பை போல காரிய சித்தியுள்ளவர்களாய் வைக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, யோசேப்பு செய்கிற யாவையும் வாய்க்க செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் கையின் பிரயாசங்களை எல்லாம் வாய்க்க செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். போத்திபார் தனக்கு உண்டான யாவற்றையும் யோசேப்பிடம் ஒப்புவிக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, அந்த எகிப்தியனின் வீட்டை யோசேப்பின் நிமித்தம் ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வீட்டிலும் வெளியிலும் எகிப்தியனுக்கு உண்டானவைகளில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உடையவனாய் இருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியனின் மனைவி விபச்சாரத்திற்கு அழைத்தபோது தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று விலகி ஓட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். போத்திபார் மனைவி நிமித்தம் சிறையிலே இருந்தாலும் யோசேப்போடு கூட இருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறையிலே யோசேப்பின் மேல் கிருபை வைத்து தயவு கிடைக்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறையிலும் யோசேப்போடு இருந்து அவன் எதை செய்தாலும் வாய்க்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறையிலே சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்ல யோசேப்பிற்கு ஞானம் கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு சிறையிலே சொப்பனத்திற்கு அர்த்தம் சொன்னபடியே நடக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனையும் சொப்பனம் காண வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனின் சொப்பனத்திற்கு எகிப்தின் சகல மந்திரவாதிகள் சாஸ்திரிகளாலையும் அர்த்தம் சொல்லக்கூடாதபடி மறைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோன் யோசேப்பிடம் நீ சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுவாய் என்றபோது யோசேப்பு தாழ்மையாக நானல்ல, தேவனே உத்தரவு அருளி செய்வார் என்று சொல்ல வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனின் சொப்பனத்திற்கு மிக சரியாய் யோசேப்பை கொண்டு விளக்கமளித்து யோசேப்பின் சிறையிருப்பை மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோன் தேவ ஆவியை பெற்ற யோசேப்பை போல வேறொருவர் உண்டோ? உன்னை போல் விவேகமும் ஞானமுள்ளவன் வேறொருவன் இல்லை என்று புகழ வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோன் யோசேப்பை பெரிய அதிகாரியாக்கி சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் பெரியவனாய் இருப்பேன் என்று ஆணையிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோன் யோசேப்பிடம் எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று தன் முத்திரை மோதிரத்தை யோசேப்பின் கையில் அணிய வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் கையையாவது காலையாவது அசைக்கக்கூடாது என்று சொல்ல வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். 30 வயதிலேயே மிகப்பெரிய பதவியில் யோசேப்பை அமர வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்புக்கு இரண்டு பிள்ளைகள் கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பு புத்தியாய் தானியங்களை சேர்த்து வைக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் குடும்பத்தையும் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று மனாசே என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே தேவன் என்னை பெருக பண்ணினார் என்று இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.